Ha <laughs> ha Millan, water, millan, millan, water, millan. Veggies and, <laughs> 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 and fruits, we are good for you. We taste, we are yummy. என்ன தீர்ப்பாக இருக்கும் உங்களுடன் சேர்ந்து நானும் ஆர்வமாக இருக்கிறேன் நாடகத்தையும் அதன் தீர்ப்பையும் காண காண்போம் நாடகத்தை ஆஹா என்ன அருமையான बने। जूस जूस। मन्ना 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 दूर दूर से। से। ले मैं तोड़ रहा मूट

மன்னா அமைச்சர்களே தே விரைவில் கடசையும் வலிதானன்ன மன்னா ஒன்றே வாங்கா ஒன்றே லோதமக தந்தலன்ன அப்படியே ஓனை ஆயர்நாட்ட கேலவ சாங்க தந்தலன்ன ஆ ஓர்மா அரிமை அரிமை மன்னா குடிப்பதற்கு பதில் அதின் குளித்து விட்டால் அன்ன அடையونه எரித்து விட்டால் அன்ன ஆ ஓர்மா அரிமை அரிமை நாம் நாட்டை எதில விட்டு திருப்பி விட்டால் என்ன அப்படியே உன்னை புரட்டிட்டேன் என்ன ஆஹா ஓஹோ அருமை அர்னை அமைச்சரே தங்கள் கருத்து

பிரிக்க முடியாது கல்வியும் மக்களும் பிரிக்க கூடாது பள்ளியும் பெற்றாலும் சேர்ந்து இருப்பது ஆசிரியரும் மாணவர்களும் சேராம் நம் நாட்டின் மிக முக்கியமானவர்கள் அவர்களை பாதுகாக்க நமது தலைமை அவர்களை பாதுகாக்க பல வழிகள் உண்டு முதலாவதாக நிலத்தடி நீரை பாதுகாக்க வேண்டும் இரண்டாவதாக ஏரி பராமரிக்க வேண்டும் மூன்றாவதாக விவசாய கடனை ரத்து செய்ய வேண்டும் நான்காவதாக விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பொருட்களை அவர்களை விலைய நிர்ணயம் செய்ய வேண்டும் ஐந்தாவதாக விவசாயிகளுக்கு மின்சாரத்தை இலவசமாக வாங்க வேண்டும் ஆறாவதாக படித்தவர்களும் விவசாயத்தில் ஈடுபட வேண்டும் செய்தால் விவசாய

केेीवा परिन बमका लामबा आवा पावा आरगी थेडीवा परिन बमकाला लामकाले தேடி வாடி நாட்டுப்புற கலைகள் நலிந்து கொண்டிருக்கும் இතරुणத்தில் நாங்கள் அதை மீட்டெடுக்க வருகிறோம் என்று தோள் தட்டி குதுகளை நடனம் ஆட வற்கின் எங்கள் குறவன் குறத்தியர்

நாங்கள் சொல்ல போறோம் எங்க கூட தெய்வம் எங்கிருந்து சொந்தமில்லை சொந்தம் இல்லை இந்த பூமி கூட தெய்வம் எங்களுக்கு சொந்த நிலை சொந்த நிலை இந்த நாங்கிருந்து கடைச்சது பரலோகம் நீங்க அனந்திரும்பிட்ட இருளாகும் நாங்கம் அனந்திரும்பு எதால் கடைச்சது பரலோகம் நீங்க அனந்திரும்பிட்டா வாழ்ந்து இருளாகும் ంగిరంగిర డింగిరి ఢింగిరి ఢిలో அவதரிச்சல இருந்த பாவத்தை சுட்டோ இந்த சுட்டோட்டியோடு கூலத்தை எங்களுக்கு சொந்த قالو اني صدقني சந்தோஷப்படுவோம் நாங்கள் கத்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷப்படுவோம் எங்களுக்கு சொந்த சொந்த கூலத்தை

యే తరుల తెలియదు பல ரோகம்னது ரொம்ப அவிட்டா மாட்ட இருலாமும்